Hi hello beautiful souls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் அடித்தூள் கிளப்புற மாதிரி கொண்டாடி கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பதிவை உங்கள் ஆழ் மனசுக்கு ஆழமாக பதிய வைங்க. அது அதோட வேலையை தன்னால் பார்க்குங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு அங்கே வேலை இல்லைங்க. இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை உங்கள் ஆழ் மனசில் நல்லா பதிய வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், உங்கள் ஒர்க் முடிஞ்சுது. அடுத்தது இன்றைக்கி வந்து என்னோட இந்த ரீடிங் செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகலாம் அப்படின்னு ஏதாவது டாபிக் கிடைக்குமான்னு நான் வந்து மெடிடேஷனில் கேட்கும்போது கடவுள் சொன்னாங்க, டாப்பிக்கே இல்லாத ரீடிங்கு இதை நீ போடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் மட்டும்தான், என்னோடய கைடன்ஸ் மட்டும்தான் வரப்போது, போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, கடவுள் சொன்னதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு மறு பேச்சும் இல்லைங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னோடய ரீடிங்கை. இன்றைக்கி வந்து நம்ம டீலீஃப் கார்ட்ஸ் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் ஏஞ்சல் கார்ட்ஸ் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து நம்பர் கார்டு பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் வந்து எந்த மாதம் நீங்கள் நினச்ச விஷயம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் வந்து சிவகாளிமா ஆரக்கல் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருக்குது, லாஸ்ட் வரைக்கும் எண்டிங் வரைக்கும் பாருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader, healer, meditator and மோட்டிவேட்டரும் கூடங்க. ஆஸ் யூஷுவல் பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே வைப்ரேஷனும் கிடையாதுங்க. இது எல்லாருக்கும் ஒத்து போகணுங்கிற அவசியமும் இல்லைங்க. ஒத்து போணுச்சுன்னா உங்களுக்கானதாக எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா இது வேறு யாருக்கோ சேர வேண்டிய ஒரு முக்கியமான மெசேஜ்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்க. எப்பயுமே வந்து இது வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்க்குறதால இது வந்து உங்களுக்கு பர்டிகுலராக எனக்கு ரெசனேட் ஆகலை அப்படின்னா அது பர்சனல் ரீடிங் மூலமாக தான் உங்களுக்கு வந்து செட் ஆகுங்க. உங்களுக்கு ரெசனேட் ஆகலைன்னா விட்டுட்டு என்னோடய வேறு ரீடிங் பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு செட் ஆகிற ரீடிங் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ஒரே ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். என்னோடய ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னோடய பார்ட்னர் வந்து வேறு ஏதோ ஒரு காண்டாக்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, பட் ஆனால் அவங்க வந்து என் மேலே ரொம்ப உயிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட மனநிலையில் அவங்க இருக்காங்க அப்படின்னா, என்ன தப்பு பண்ணாலும் அக்செப்ட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. அவங்க பார்ட்னர் ஏதோ ஒரு தவறான பாதையில் இருக்காங்கங்கிறதும் அவங்களுக்கு தெரியுது. இந்த லவ்வுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உண்மையாக லவ் பண்ணுறவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்களோட பார்ட்னர் வந்து உண்மையாக அவங்க கிட்ட இருக்காங்களா, இல்லை ஏதாச்சும் ஒன்று மறைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஈஸியாக வந்து உண்மையாக நேசிக்கிறவங்க வந்து கண்டுபிடிச்சிடலாங்க. அது உண்மையான காதலில் கடவுள் வந்து ஒரு கிஃப்டாக எல்லாருக்குமே வந்து வரமாக கொடுத்துருக்காங்கங்க.
அவங்களுக்கு வந்து தெரியுது அவங்களுடைய எவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக இருக்காங்க பாருங்களேன். எது பண்ணாலும் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க இதில் எனக்கு தெரியுது. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்க தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்காங்க. இருந்தாலும் நான் தான் அவங்களுக்கு உயிருன்னு அதுவும் எனக்கு தோணுது அப்படின்னா, என்ன தப்பு வேணாலும் அவங்க பண்ணட்டும், நான் ஏற்றுக்கிற நிலமையில இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இப்போ இருக்காங்க. இப்போ வந்து அவங்க இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்க. பட் கூடிய சீக்கிரத்தில் அவங்க கூட நீங்கள் லைஃப் வந்து வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி வேற ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரே கேள்வியை மட்டும் உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க, இந்த universe வந்து கேட்க சொன்னாங்க, அதனால நான் கேட்டுட்டேன். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நீங்கள் இந்த வீடியோ அந்த சப்ஸ்கிரைபருக்காக மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நோ கான்டாக்டில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, பட் ஏதோ ஒரு பேசிகிட்டு இருக்காங்க, யார்கிட்டயோ பேசுகிறாங்க, பழகுறாங்க, எனக்கான நேரம் கொடுக்கல அப்படின்னு உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். கடவுள் வந்து கண்டிப்பாக க்ளூ கொடுத்துருப்பாங்க. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் வந்து இந்த விஷயத்தை விட்டு வெளியில் வரணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களே உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான டெசிஷனை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காளிமா மெசேஜ் வந்து நம்ம இப்போ எடுத்துகிட்ருக்கோங்க. எனக்கு வந்து அவங்க சொல்லும்போது எனக்கு வந்து இந்த ரீடிங்கில் வந்து அவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணும். அவங்களுக்காக மட்டும் இல்லை, நிறைய பேர் இதே மாதிரி தான் வந்து ஒரு சுச்சுவேஷனில், இது வந்து ஒரு லேடிஸ்க்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாதுங்க, ஜென்ஸ் பொறுத்தவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ஜெண்டர் தாங்க. என்னோடய ரீடிங் எல்லாமே வந்து சோலாக தான் நான் பார்க்குறேன். ஆண் பெண் அப்படிலாம் கிடையாதுங்க. கடவுளை கும்பிட்டாச்சு. இன்றைக்கி என்னென்ன ரீடிங் அழகாக கடவுள் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்டு என்ன வந்திருக்குன்னா, ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல் பிளான் தாங்க நீங்கள் இது வரைக்கும் போட்டுகிட்டே இருக்கீங்க நீங்கள். அது பாருங்கள், அது கூட கீழே விழுகுது. சரியான பிளான் நீங்கள் போடாதனால தான் முடிச்சு விழுந்து அங்கங்கே அப்பப்போ நீங்கள் ஸ்டக்காகி நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து மூவ் ஃபார்வேர்ட் ஆகாமல் அதே இடத்துல நிற்கிறீங்க. அதனால ஒரு பிளான் போட்டிங்க அப்படின்னா தெளிவாக அழகாக யோசித்து பல தடவை யோசனை பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து தற்பெருமை இருக்குங்க. நான் தான் இந்த விஷயத்த செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு விஷயம் அழகாக வருது அப்படின்னா அதுக்கு பல பேருடைய வந்து ஒத்துழைப்பு இருக்கும். நீங்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணாதீங்க. அது தவறுதலாக நிறைய இடங்கள்ல போய் முடியும். ஃபேமிலியில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், மனக்கசப்பு, அந்த ஒரு பிரிவினை தாங்க இதில் வந்து ஒரு அழுகாட்சி மாதிரி வந்திருக்கு. அந்த ட்ரீ பாருங்கள் எவ்வளோ அழுகுது. அது மாதிரி உங்கள் மனதுக்குள்ளும் நிறைய வந்து ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷனில் கண்ணீர் வடிக்கிறீங்க யாருக்கும் தெரியாமல். ஏதோ ஒரு ஏமாற்றம்ங்க. அது வந்து உங்கள் லவர் மூலமாகவும் இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டு மூலமாகவும் இருக்கலாம். ரொம்ப நம்பியிருக்கீங்க, அவங்க நம்பத்தகாத ஒரு விஷயத்த அவங்க உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு. அது வந்து உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் லவராக இருக்கலாம், எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நம்பியிருக்கீங்க, அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க.
ஒரு சேஞ்சஸ் உங்கள் வாழ்க்கையில் வருது அப்படின்னா அது உங்கள் நல்லதுக்கு தாங்க. எப்பயுமே நான் அதே இடத்துல தான் இருப்பேன், எனக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் நான் இருந்து எனக்கு பழகிடுச்சு, நான் வேறு ஒரு புது சுச்சுவேஷன் போகமாட்டேன் அப்படின்னா உங்கள் லைஃப்பை அப்கிரேட் ஆகிறத நீங்களே தான் தடுத்து வச்சிட்ருக்கீங்க. சேஞ்சுங்கிறது உங்களோட நல்லதுக்கு தான். வார்னிங், universe வந்து வார்னிங் கொடுக்குறாங்க, கையை நீட்டி சொல்கிறாங்க. பார்க்குறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் சில பேருக்கு வந்து சில விஷயம் வந்து ப்ராப்ளம் வந்து வரப்போகுது. அது இப்பையும் வரலாம் அல்லது நியர் ஃப்யூச்சரில் வரலாம். கையை நீட்டி சொல்கிறேன்னு universe சொல்கிறாங்கங்க. கண்டிப்பாக ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. ஸ்டெப்பு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லைங்க. நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து தாண்டி வரதுக்கு உண்டான சேலஞ்சஸ் வந்து மலை போல் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து கடவுளை கையை பிடிச்சிட்டு மெதுவாக மூவ் ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே போங்க. அழகாக அந்த மலை மாதிரி இருக்கிற அந்த ப்ராப்ளம் எல்லாம் தவிடு பொடி ஆக்கிடலாம். அது வந்து கடவுளை பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய சக்ஸஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மூவ் ஆகிட்டுருக்குங்க. இந்த ஆமை நகர்ற மாதிரி மூவ் ஆகிட்டு இருந்தால் கூட அது வந்து போயிட்டுருக்கு. ஷுவராக வந்து முன்னேறி போகுங்க. உங்களுடைய பாதை மெதுவாக போயிட்டுருக்குங்க. நான் எவ்வளவோ எஃபோர்ட் போடுறேன், என் லைஃப்பில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னா ப்ராக்ரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வந்துட்டுருக்குங்க. ஒரு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை ஜேர்னிங்க இது. இது வந்து ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், அல்லது வந்து உள்நோக்கி போகக்கூடிய ஒரு இன்டர்னல் ஜேர்னியாக கூட இருக்கலாம். இது வந்து கிளவராக வந்து உங்களை கடைசி பாதை வந்து உங்களை ஒய்சரான ஒரு பாதையில் உங்களை கொண்டே விடுங்க. சக்ஸஸ் நிச்சயமாக உண்டுங்க. நல்ல பிளான் போட்டிங்கன்னா, ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா சக்ஸஸ் இதுதான். சக்ஸஸ்ங்கிற வார்த்தை கூடவே சேர்ந்து வர ஒரு விஷயம் என்னென்னா, நல்ல ஒரு குட் பிளான் போடுங்க, ஹார்ட் ஒர்க் போடுங்க, நம்பிக்கை வைங்க. இந்த ஒரு 3 விஷயமே இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் போடுற பிளான்லாம் சக்ஸஸ் தாங்க. அடுத்தது என்ன கார்டு வருது அப்படின்னு பார்த்தா சன் கார்டு. சூப்பர். சந்தோஷமும் இருக்குது. உங்கள் நலனுக்காக கடவுளே இறங்கி வந்து சந்தோஷமான விஷயங்கள் நிறைய தராங்க. இந்த குறிப்பிட்ட விஷயம் கிடையாதுங்க. இந்த ரீடிங் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே லவ்வாக இருந்தால் லவ்வுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம், காதல், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் அதுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம், கெரியராக இருந்தால் அதுக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம். கேரண்டீடு சக்ஸஸ் தாங்க. ஸ்டார் கார்டே வந்துருச்சு. பிரபஞ்சமே யூனிவர்ஸே அடித்து சொல்கிறாங்க, கேரண்டியாக சொல்கிறாங்க, உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் தாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் இப்போ கரண்ட்டில் நீங்கள் இப்போ எந்த விஷயம் குறித்து பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக சக்ஸஸ் உண்டுங்க. அது ரொமான்ஸாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக உங்கள் அதான் ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, அது ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அது கொண்டாடக்கூடிய ஒரு தருணமாக அழகான ஒரு விஷயமா உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரக்கூடிய அந்த வாழ்க்கையில் அழகாக வந்து நிகழப்போகுது அப்படிங்கிறதையும் பிரபஞ்சம் அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து ஏஞ்சலோட கைடன்ஸ். இந்த ப்ளூ கார்ட் கைடன்ஸ் வந்து சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு கார்டுங்க. கடவுள் சொல்லி நானே எழுதின ஒரு விஷயம். உங்களுடைய கோல்ஸை வந்து சேஸ் பண்ணி போங்க. நீங்கள் வந்து இப்போதைக்கு தனிமையாக இருக்கேன் நான், எனக்கு கூட யாருமே இல்லைன்னா கூட நான் உடஞ்சி போயிருக்கேன், நான் டயர்டாக இருக்கேன், நான் பயந்த சுபாவமாக இருக்கேன் அப்படின்லாம் சொன்னால் கூட நீங்கள் உங்கள் கோலை சேஸ் பண்ணிகிட்டே போங்க. எந்த விஷயம் தடுத்தாலும் அந்த விஷயத்த தூக்கி போட்டுட்டு நீங்கள் உங்கள் கோல் மட்டுமே அதுதான் பிடிச்சிக்கிட்டு போகக்கூடிய ஒரே கோலாக நினச்சி நீங்கள் போகணுங்க. அதுதான் உங்கள் கோல்.
அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாங்க. கோலை விட்டுறாதீங்க, சேஸ் பண்ணி போங்க. எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது சரண்டர் மோடு வந்துருங்க. எனக்கு நல்ல விஷயம் நடந்தாலும் கடவுள் தான் கொடுக்குறாரு, கெட்ட விஷயம் நடந்தாலும் கடவுள் தான் கொடுக்குறாங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனும் கடவுள் வந்து அழகாக நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் என்ன தெரியுங்களா? அது வந்து கஷ்ட காலங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம யார், எப்படி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்க. உங்கள் எண்ணங்கள் தாங்க அது வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியது, அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடியதுங்க. அதனால உங்கள் எண்ணத்தை வந்து கீனாக வாட்ச் பண்ணுங்க. எந்த நேரத்தில் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு சமயமும் வந்து அலாரம் வச்சு நம்ம இப்போ எந்த ஃபீலிங்கில் இருக்கோம், எந்த வைப்ரேஷனில் இருக்கோம். ஏன்னா எண்ணத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அது ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். கடவுள் வந்து உங்களை ரியலைஸ் பண்ண வைக்கிறாரு. உங்கள் கூட வந்து எந்த சுச்சுவேஷன்லையுமே யாருமே இருக்க மாட்டாங்க. சில சுச்சுவேஷனில், இக்கட்டான சுச்சுவேஷனில் என்னை தவிர நான் மட்டும்தான் எப்பயுமே உன்னுடனே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நிறைய சுச்சுவேஷனில் சொல்கிறாங்க. நீ நம்பினவங்க உங்களை நிறைய இடத்துல ஏமாத்திருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம், முதுகில் குத்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் கஷ்டப்படுத்திருக்கலாம், காயப்படுத்திருக்கலாம். ஆனால் அந்த இடங்கள்லாம் கடவுள் உங்களை கூட துணையாக இருந்திருக்காங்க. ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இருங்க. ஏன்னா இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக ஒரு அவேர்னஸாக எந்த ஒரு விஷயமுமே பண்ணுறது இல்லைங்க. ஏதாவது ஒரு பாஸ்டில் நடந்த விஷயமோ இல்லை ஃப்யூச்சரில் நடந்த விஷயமோ பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். 2 தடவை universe வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. ப்ரெசென்ட்டில் இருங்க, ப்ரெசென்ட்டில் இருங்க, ப்ரெசென்ட்டில் இருங்க. இந்த ரீடிங் பார்க்கும்போது கூட நிறையா பேரோட மைண்டு ஆசிலேஷனில் இருக்கும். ப்ரெசண்ட்டுக்கு வாங்க. நிறைய பேர் வந்து உங்களை இக்கட்டான சுச்சுவேஷனில் கையை விட்டுட்டு ஓடி இருப்பாங்க. ஆனால் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாப்பா அழகான ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி நானே வந்து மறந்துட்டேன், சிவாப்பாவோட மெசேஜ் எடுக்கல. ஆனால் கடவுள் வந்து காட் வந்து ஏஞ்சல் கார்டு மூலமாக சிவாப்பா நம்ம கைடன்ஸ் கொடுக்க உள்ளே வந்துட்டாங்க. பார்த்தீங்களா? நான் எடுக்கணும்னு எனக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டேன் நான். பட் சிவாப்பா மெசேஜ் எடுக்கல, கடவுளே உள்ளே வந்துட்டு இந்த மெசேஜுக்குள்ளே அவர் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் எப்பயுமே ஒஸ்ட்டு சுச்சுவேஷன் உங்களை விட்டு போயிருந்தா கூட அவர் உங்கள் கூட இருக்காரு. உங்களுக்கு இப்போ தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? கான்ஃபிடென்ட்டே 0% இருக்குங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து நம்மளால் முடியாது, டிமோட்டிவேட் ஆகிட்டே இருக்கீங்க. உங்களை தவிர வேறு யாராலையும் இந்த விஷயத்தை இவ்வளோ அழகாக பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மைண்டுக்கு பதிய வைங்க. அதுக்கு அடுத்த கார்டு என்ன அப்படின்னா, அழகான வார்த்தை தாங்க எல்லா விஷயத்தையுமே வந்து இனிமையாக்கும். அதான் இனிமையான வார்த்தைன்னு சொல்லுவாங்க. யாரையுமே கடுமையாக வந்து பேசிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொல் வந்து திரும்ப கொட்டிட்டா அள்ள முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுற ஒரு விதம்னு இருக்குங்க. அது கோபமான ஒரு சுச்சுவேஷனை உண்டான ஒரு இதாக இருந்தால் கூட நிதானமாக எந்த வார்த்தை போடணும், எப்படிப்பட்ட சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வார்த்தைகளுக்கு டக்குன்னு கொட்டிட்டோம்னா அள்ள முடியாது. அதனால் ஜாக்கிரதையாக வார்த்தைகளை விடுங்க. அடுத்தது வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பயப்படாதீங்க.
ஏன்னா கடவுளே நமக்கு பின்னாடி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாருங்க. அவர் நமக்கு பின்னாடி இருக்கும்போது என்னங்க பயம்? எதிரி எத்தனை பேர் வந்தாலும் அசால்ட்டாக நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிடலாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், சேலஞ்சஸாக இருந்தாலும் அழகாக ஃபேஸ் பண்ணிடலாம். எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்கல அப்படின்னா எந்த ஒரு கதையுமே கிடையாதுங்க. ரிஸ்க் எடுத்தால் தாங்க ஒரு ஸ்டோரின்னு ஒன்று அழகாக இருக்கும். அந்த ஸ்டோரியில் நான் இந்த பண்ணேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ தூரம் முன்னேறி வந்தேன், எனக்கு இப்படி ஒரு லைஃப் கிடச்சிது, நான் தாண்டி வந்த பிரச்சனைகள் இவ்வளோ அப்படின்னு உங்கள் ஹிஸ்ட்ரியெல்லாம் அழகாக பின்னாடி வர சந்ததியினருக்கு சொல்லணும்னா ரிஸ்க் எடுங்கள். கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுங்க. ரிஸ்க் எடுங்கன்னு சொல்லிட்டோன்னே எந்த பிளான் இல்லாமல் போய் ரிஸ்க் எடுத்துட்டு கீழே விழுந்துட்டு நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஒவ்வொரு எண்டுமே ஒரு புதிய பிகினிங் தாங்க. எந்த மாதத்துக்குள்ளே எந்த நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா 2026 பிப்ரவரி மாதம், தை மாதம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தை பிறந்தா வழி பிறக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அழகான ஒரு வழி வந்து பிறக்க போதுங்க. பிரபஞ்சத்தை நம்புங்க. கடவுளே இன்றைக்கி வந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க. எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கி வந்து முன்னிலைப்படுத்தலைங்க. ஓவராலாக கைடன்ஸுங்க. நோ மெசேஜ் ரீடிங் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? எந்த ஒரு நான் எதுவுமே கேட்கல. கடவுள் நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னு சொன்னேங்க. 99 வந்திருக்கு. Rebirth, very good. இது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விதமான கஷ்டத்தில் இருந்தாலும், எந்த விதமான சோகத்தில் வாழ்க்கை அடித்து புரட்டி துவைச்சி துவம்சம் பண்ணியிருந்தா கூட, வாழவே பிடிக்கல அப்படின்னு நினச்சா கூட, புதுசாக இன்றைக்கி பிறந்த மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை புதுப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகுதுங்க. நிறைய நல்ல டெசிஷன் எடுக்க போகிறீங்க. ஃப்யூச்சர் க்ரோத்து, நியூ பிகினிங், அப்பப்பப்பா வரிசையாக வந்து ஒன்று ஒன்றா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருதுங்க. இதுதாங்க உங்களை மாற்றிக்கக்கூடிய கரெக்டான நேரம்ங்க. புதுசாக பிறந்திருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. இது வந்து எதுக்கு உண்டான விஷயம் அப்படின்னா, நீங்கள் மேஜராக ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா இதுதான் டைமு, க்ளோஸான டைமு. இது வந்து உங்கள் ஃப்யூச்சரை வந்து ஷேப் பண்ணுங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷனை தழுவி போங்க. உங்களுடைய பாதைகள் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகி அலைன் ஆகி போங்க. எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அதை கண்டு கரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எந்த சேஞ்சஸ் வேணுமோ அந்த இடத்துல சேஞ்சஸ் கொண்டு வருங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. பாசிட்டிவ் இம்பேக்ட் உங்கள் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்கும். 1111 பார்க்குறவங்களா இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இண்டிபெண்ட்டாக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. இதான் நம்ம ஏஞ்சல் கார்ட்லேயும் பார்த்தோம். ஆத்தென்டிசிட்டி அப்படின்னு வருதுங்க. நம்பகத்தன்மையோட ஒரு புதிய பிகினிங் வந்துருச்சுங்க. இதுதான் ஃபோக்கஸ் பண்ணுங்க டைம். இந்த டைமில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை ஒரு இண்டிபெண்ட்டாக வந்து எம்ப்ரேஸ் பண்ணி போங்க. கான்ஃபிடென்ட்டாக நில்லுங்க. உங்களுடைய உண்மையின் பக்கம் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் அந்த உண்மையை விட்டு கொடுக்காதீங்க. புதிய ஆரம்பம் அருகாமையிலே தாங்க இருக்குது. அது அடிவானம் தொடுற தூரத்தில் தான் இருக்குது. அதனால் பர்ஃபெக்ட் மொமெண்ட்டுங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட் ஆரம்பிங்க. உங்கள் கனவுகளை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த அழகான தருணம் வந்துருச்சுங்க. ஒரு புதுப்பிச்ச எனர்ஜியோடங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு இன்டென்ஷன் வந்து செட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு புதிய பிகினிங்க்கான ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கட்டும். ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த விஷயம் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஸ்டெப்பு ஃபார்வேர்டாக எடுத்து வைங்க.
காளிமாவோட அழகான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, பத்ரகாளிமா வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ன வரம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் தாங்க. இது வரைக்கும் நீங்கள் தாண்டி வந்த விஷயங்கள், கஷ்டங்கள், சோகங்கள், கண்ணீர், கவலை, துக்கம், ஏமாற்றம், இது எல்லாமே வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ்க்காக தாங்க. உங்களுடைய கர்மா பீரியட்லாம் கிளென்ஸ் ஆனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து கடவுளை பற்றிங்க. நம்ம யார், நம்ம ஆன்மா, கடவுள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இன்னோக்கி பிரயாணம் பண்ணுறதுக்காக உண்டான வழிகள் ஸ்பிரிச்சுவல் அவேர்னஸ் காளிமா வரம் கொடுக்குறாங்க. சந்திரசேகர் அப்பா என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா பிளெஸிங் ஆஃப் குட் லக்குங்க. நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் கடைசியில் லக்கு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து எல்லாருக்கும் தேவைங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, 24/7 அவங்க நினச்ச விஷயம் வந்து நடக்கணும்னு வந்து பிரயத்தனம் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. பட் லக் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருந்துச்சுன்னா அதுதாங்க வாழ்க்கையை சூப்பராக கொண்டு போகும். இது என்ன அப்படின்னா அழகான என்னோட பொம்மைங்க. இது வந்து நான் ஆல்ரெடி வாங்கிட்டேங்க. இது ஏன் அப்படின்னா இது போட்டிருக்க ஸ்கர்ட்டு வந்து சின்ன வயசில் நான் அழகாக போட்டிருந்த ஸ்கர்ட்டு மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் எப்போ வந்து ஒரு இன்னர் சைல்டு வூன்ஸ்லாம் ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்பப்போ இந்த பொம்மையை எடுத்து கையில் வச்சுட்டு என் பக்கத்தில் கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு, உனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்காத, நான் உன் கூடவே இருக்கேன், உன்னை நிறையா இடங்கள்ல நான் விட்டு கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிடு, உன்னை நிறையா பேர் காயப்படுத்தினாங்க, அந்த இடத்துலலாம் நான் உனக்கு சப்போர்ட்டாக இல்லை, என்னை வந்து உன்னை வந்து நான் ஒரு பொருட்டாகவே நினைக்கல, நீ எனக்குள்ளே இருக்கேன்னே எனக்கு தெரியாது, இப்போ நான் உன்னை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை கைவிட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடு, நான் ரொம்ப உன்னை அழகாக நேசிக்கிறேன், இந்த உலகத்திலே எல்லாரை விட எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன்னா நீ மட்டும்தான், யார் உன்னை திட்டியிருந்தாலும் நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன், நீ எல்லாத்துக்கும் தகுதியான ஒரு குழந்தை, எனக்கு பிடிச்ச குழந்தை, இந்த உலகத்திலே உன்னை மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொஞ்சி பேசுவாங்க. எப்போதும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்போதும் நல்லதே நடக்கும்.